அன்பர் அழைக்கிறார், என் அன்பர் அழைக்கிறார். கவலைகள் நீக்கிட அழைக்கிறார் அன்பர், கண்ணீரை மாற்றிட அழைக்கிறார் அன்பர். கவலைகள் நீக்கிட அழைக்கிறார் அன்பர், கண்ணீரை மாற்றிட அழைக்கிறார் அன்பர். அன்பர் அழைக்கிறார், அன்பர் அழைக்கிறார், அன்பர் அழைக்கிறார், என் அன்பர் அழைக்கிறார்.
கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, நாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிலே மறுபடியுமாக ஒரு லெந்து காலங்களுக்குள்ளாக பிரவேசித்திருக்கிறோம். நாம் நம்முடைய Vaaram Oru Vaarthai நிகழ்ச்சியிலே வருகிற ஏழு வாரங்கள், இந்த லெந்து காலங்களிலே ஏழு வெள்ளிக்கிழமைகள் காணப்படுகிறது. இந்த ஏழு வெள்ளிக்கிழமைகளிலும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே தொங்கிக் கொண்டு இருந்த பொழுது அவர் பேசிய ஏழு வார்த்தைகளை நாம் தியானிக்கும்படியாக ஆண்டவர் என் உள்ளத்திலே பேசினார். அதன்படியாக நாம் ஒவ்வொரு வாரத்திலும் ஒரு வார்த்தையை கொண்டு பேச நாம் விரும்புகிறோம். இப்பொழுதும் நாம் ஒரு பாடலை பாடி ஆண்டவராய் இயேசு முதலாவது பேசிய இந்த வார்த்தைகளுக்குள்ளாய் கடந்து செல்லுவோமா? ஒப்பு கொடுத்தீரையா உம்மையே எனக்காக, உலகின் இரட்சகரே
உன்னத பலியாக ஒப்பு கொடுத்தீரையா, உம்மையே எனக்காக உலகின் இரட்சகரே, உன்னத பலியாக. எங்களை வாழ வைக்க சிலுவையில் தொங்கினீ, எங்களை வாழ வைக்க சிலுவையில் தொங்கினீ, நோக்கி பார்த்ததினால் பிழைத்து கொண்டோமையா, உம்மை நோக்கி பார்த்ததினால் பிழைத்து கொண்டோமையா, ஒப்பு கொடுத்தீரையா, உம்மையே எனக்காக உலகின் இரட்சகரே, உன்னத பலியாக. சுத்திகரித்தீரே சொந்த ஜனமாக, சுத்திகரித்தீரே சொந்த ஜனமாக, உள்ளத்தில் வந்தீரையா, உமக்காய் வாழ்ந்திட எங்கள் உள்ளத்தில் வந்தீரையா, உமக்காய் வாழ்ந்திட ஒப்பு கொடுத்தீரையா, உம்மையே எனக்காக உலகின் இரட்சகரே, உன்னத பலியாக.
பிரியமானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருந்த பொழுது பேசிய முதலாவது வார்த்தை லூக்கா எழுதின சுவிசேஷம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனத்தை உங்களுக்காக வாசிக்கிறேன். அப்பொழுது இயேசு, பிதாவே, இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்றார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இவர்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்று தமக்கு தீங்கிழைத்தவர்களை குறித்து அவர்கள் எப்படியாவது மன்னிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்பி பிதாவானவரிடத்திலே அவர் கெஞ்சுகிறதை நாம் இங்கே பார்க்க முடியும். பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தனக்கு எதிராக செயல்பட்டவர்களுக்கு மன்னிப்பை வழங்கும்படியாக பிதாவினிடத்திலே மன்றாடி ஜெபிக்கிறார். அவரை கொடுமைப்படுத்தினவர்கள், அவருக்கு எதிராக சாட்சி சொன்னவர்கள், அவரை வேதனைப்படுத்தினவர்கள், சவுக்காலை அடித்தவர்கள், ஆணிகளாலே அவரை அறைந்தவர்கள் எல்லாருக்காகவும் பிதாவே இவர்களை மன்னியும் என்று அவர் பரிந்து பேசுகிறவராயிருக்கிறார். கர்த்தருக்குள் பிரியமான தேவ பிள்ளைகளே, ஏன் முதலாவது இந்த வார்த்தை ஆண்டவர் பேசினார் என்று நாம் சற்று ஆழ்ந்து சிந்திக்கும் பொழுது, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மனிதன் ஒவ்வொருவரும் மன்னிக்கிற பண்பை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்புகிற தேவனாயிருக்கிறார். நாம் இன்றைக்கு மற்றவர்களை மன்னிக்கிறவர்களாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? நம்முடைய சொந்தங்களை நாம் மன்னிக்க இயலவில்லை, நண்பர்களை மன்னிக்க இயலவில்லை. ஏன் சொந்த பிள்ளைகளையே மன்னிக்கிறதுக்கு ஆயத்தம் இல்லை. இன்றைக்கு உலக செய்திகளை எடுத்து பார்க்கும் பொழுது மகன் தந்தையை கொலை செய்கிறான், தந்தை மகனை கொலை செய்கிறான் என்றெல்லாம் காணப்படுகிறது. ஏன் இந்த வெறித்தனம் என்று பார்க்கும் பொழுது அவர்களிடத்தில் இந்த மன்னிக்கிற சுவாபம் இல்லாததுதான் காரணம். பிரியமான தேவ பிள்ளைகளை, நாம் நமக்கு நம்முடைய பாவங்கள் நமக்கு மன்னிக்கப்பட வேண்டும் என்று விரும்புகிறோம். அதற்காக நம்முடைய பாவம் மன்னிக்கப்பட வேண்டும் என்பதற்காக என்னவெல்லாமோ செய்கிறோம். ஆனால் மற்றவர்கள் யாராவது ஒரு சிறிய தவறு செய்திருப்பார்கள் என்றால் அதை மன்னிக்கிறதுக்கு நாம் ஆயத்தமாக இருப்பதில்லை. ஆகவே தான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷர்களுக்கு எப்படி ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்த வேளையிலே மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஆறாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்திலே நாம் பார்க்கும் பொழுது எப்படி ஜெபிக்க வேண்டுமாம்? எங்கள் கடனாளிகளுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் கடன்களை எங்களுக்கு மன்னியும் என்று நாம் ஜெபிக்க வேண்டும் என்று கேட்கிறார், சொல்லிக் கொடுத்திருக்கிறார். நாம் மற்றவர்களுக்கு எப்படி மன்னிக்கிறோமோ ஆண்டவரே அப்படி எங்களுக்கு மன்னிங்க. அப்படி என்றால் மற்றவர்களுக்கு நாம் முழுமையாக மன்னிக்க மன்னிப்போம் என்றால் நாம் முழுமையான மன்னிப்பை பெற்றுக்கொள்ள இயலும். மன்னிப்போமா? யாரிடத்துல உங்களுக்கு இன்றைக்கு கோபம் காணப்படுகிறது? யாரிடத்துல உங்களுக்கு இன்றைக்கு வெறுப்பு காணப்படுகிறது? யார் செய்த செயல்கள் நிமித்தமாக இன்றைக்கு மிகுந்த கோபத்தில் இருக்கிறீர்கள்? அவர்கள் யாரா இருந்தாலும் சரி, இன்றைக்கு ஒரு தீர்மானம் எடுங்கள். ஆண்டவரே, நான் மன்னிக்கப்பட வேண்டும் என்றால் மற்றவர்களை நான் மன்னிக்க வேண்டும். ஆகவே எனக்கு உதவி செய்யுங்கப்பா, மற்றவர்களை மன்னிக்கிறதுக்கு எனக்கு உதவி செய்யுங்கன்னு ஜெபிப்போமா? கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிற அன்பின் பரம தகப்பனே, எங்களுக்காக நீர் கல்வாரி சிலுவையிலே இரத்தம் சிந்தினவராக பிதாவை நோக்கி, பிதாவே இவர்களுக்கு மன்னியும், இவர்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்று ஆண்டவரே நாங்கள் மன்னிக்கப்படும்படியாக நீர் ஜெபித்தீரப்பா. இப்பொழுதும் தகப்பனே, இதோ என்னோடு ஜெபத்திலே ஈடுபட்டு இருக்கிற ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறேன். யாரை மன்னிக்க இயலாதபடிக்கு, யாரை மன்னிக்க முடியாதபடிக்கு கோபத்தோடு, எரிச்சலோடு, உக்கிரத்தோடு காணப்படுகிறார்களோ அவர்களை நீர் சாந்தப்படுத்துவீராக. ஆண்டவரே, ஒரு புதிய சமாதானத்தை தருவீராக. எல்லோரையும் மன்னிக்கத்தக்கதான ஒரு கிருபை அவர்களுக்கு தருவீராக. நீர் கிருபையாக மனம் இறங்கும், இவர்களை மன்னிக்கிற பண்புள்ளவர்களாய் மாற்றும், எங்களை மாற்றும், என்னை மாற்றும் அப்பா. என்னோடு இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிறவர்களை மாற்றும். மாற்றுகிறதற்காய் நன்றி செலுத்துகிறேன். தொடர்ந்து உம் நாமத்தை மகிமைப்படுத்த கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மன்னித்தது போல நாம மன்னிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். மற்றவர்களையும் மன்னிக்கும்படியாக உற்சாகப்படுத்துங்க. இந்த காணொளியை மற்றவர்களும் காணும்படியாக பகிர்ந்தளிங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.